சில பேர் வந்து வசதியே இல்லைன்னா கூட வசதி இருக்கிறவங்க மாதிரி வாழ்வாங்க. அது ஜாதகத்தில் நாலாம் இடம் அமைப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாலாம் இடம்ங்கிறது தான் ஒரு சுகஸ்தானம். என்ன தான் வசதி இருந்தால் கூட அதை அனுபவிக்கணும். அவங்க தான் பணக்காரங்க. அந்த மாதிரி இருக்கிறதுங்க. சில பேர் வந்து நல்லா வீடை கட்டிட்டு திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும், அங்கே வாடகைக்கு வருவாங்க. அவன் வந்து பார்த்து பார்த்து கட்டியிருப்பான் எல்லா வசதியோட. அவங்க வாழ முடியாது, இவங்க வந்து வாடகைக்கு இருக்கிறவங்க அதை அனுபவிப்பாங்க. அதெல்லாம் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் செய்ய முடியும். அது மாதிரி ஒரு வேலை செய்கிற இடத்துல முதலாளியே இவரை கேட்டு செய்கிற மாதிரி இருப்பாங்க. வேலை செய்கிறவங்க கூட பேர் வாங்க மாட்டாங்க, இவங்க வேலை செய்யலைன்னா கூட நல்ல பேர் இருக்கும். அது மாதிரி ஜாதக அமைப்பு அந்த ராசிகை எது எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ம முதல் இடத்தை வகிக்கிறது மகர ராசி, ரெண்டாம் இடம் மேஷம், மூணாம் இடம் விருச்சகம், நாலாம் இடம் கன்னி, அஞ்சாம் இடம் மீனம். இந்த ராசிகள் வந்து முதலாளி போல் செல்வாக்கோடு வாழ்வார்கள்.